என் செல்ல குழந்தையே, பௌர்ணமியினுடைய இந்த வெற்றி விடியலில் உன் தாயானவள் உன் இல்லத்திற்கு வந்து அமர்ந்திருக்கிறேன். இன்றாவது உன் அம்மா என்ன சொல்ல வந்திருக்கிறாள் என்று செவி கொடுத்து கேட்பாயா? நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த பொழுதுகள் உன் வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தின் பொழுதுகள் என்று நான் ஒவ்வொரு முறையும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதும் எப்பொழுதுமே நீ சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய சில விஷயங்கள். நடப்பது எல்லாமும் நமக்கு நல்லதை நடத்தும். வரக்கூடிய எல்லா விஷயங்களும் நமக்கு தெளிவை ஏற்படுத்தும். என்ன நடந்தாலும் ஒவ்வொரு பொழுதும் உனக்கு வெற்றி பொழுதாக மாறும். நீ மனது வைத்தால் இது எல்லாமும் உன் வாழ்க்கையில் சாத்தியமாகும். பௌர்ணமி நாளில் உன் வாழ்க்கையில் சில அதிர்ஷ்டங்கள் உன்னை தேடி வர காத்து கொண்டிருக்கிறது எனும் பொழுது அதை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது. இந்த நேரம் இந்த தருணம் உனக்கு நான் என்ன கொடுக்க நினைத்தேனோ அது அத்தனையும் சரியாகவே உன்னை வந்தடைந்து விட்டது. இந்த தாயின் அரவணைப்பு உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொன்றையும் சரியாக தந்து உன்னை மனநிறைவோடு வாழச் செய்யும். காரணமில்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கிறது, இதனால் எனக்கு எந்த பலனும் இல்லையே, வருத்தம்தான் மிச்சம் என்று நீ சொல்வாயானால் என் பிள்ளை, முதலில் இதை எல்லாவற்றையும் தீர்த்து இதிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும். உனக்காக உன் அம்மா நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை வழிநடத்தும். ஒரு நாள் உனக்கு புரிய வரும், இது என்ன காரணத்தினால் நம் வாழ்க்கையில் நடந்தது என்று, இது என்ன தருணத்தினால் நம் வாழ்க்கையை இப்படி மாற்றி இருக்கிறது என்று நிச்சயமாக ஒரு நாள் உனக்கு புரிய வரும். அதனால் இன்று நடக்கின்ற ஒரு விஷயத்தை வைத்து உன்னுடைய எதிர்காலத்தை தீர்மானித்து விடாதே. சூழ்நிலைகள் மாறும் பொழுது, நேரங்களும் காலங்களும் மாறும் பொழுது எல்லாமுமே மாறிவிடும். நீயும் அதற்கு தகுந்தாற் போல உன்னை மாற்றிக்கொள். நீயும் அதற்கு தகுந்தாற் போல இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை தேடுவதற்கு உன்னை மாற்றிக்கொள்.
மற்றவர்களுக்காக உதவி செய்ததும் மற்றவர்களுக்காக ஓடி ஓடி முன்னின்றதும் போதும். மற்றவர்கள் வாழ்க்கையை நினைத்து நீ வருந்தியதும் போதும். யாருக்காகவெல்லாம் நீ ஓடி ஓடி உதவி செய்தாலும் அவர்கள் ஒருபொழுதும் உனக்காக முன் வந்து நிற்பது கிடையாது. எந்த நேரமும் உன் வாழ்க்கையில் அவர்கள் எதையும் செய்ததாக சரித்திரமே கிடையாது. உன்னிடமிருந்து நன்மைகளை பெற்றிருக்கிறார்களே தவிர ஒரு பொழுதும் உனக்கு எந்த நன்மைகளையும் இவர்கள் கொடுத்தது இல்லை. எப்பொழுதும் இவர்கள் உனக்கு எந்த சந்தோஷத்தையும் கொடுத்தது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இவர்களை நீ நிச்சயமாக அடையாளம் காணத்தான் வேண்டும். இப்படியே இருந்து கொண்டிருந்தாயானால் வாழ்க்கை முழுமைக்கும் உன்னை ஏமாளியாகவும் கோமாளியாகவும் இந்த மனிதர்கள் இப்படியே வைத்து விடுவார்கள். நல்லதை மற்றவரிடத்திலிருந்து நீ எப்பொழுதும் பெற விரும்பியது கிடையாது. உன்னுடைய முயற்சியாலும் உன்னுடைய சுய சிந்தனையாலும் உன்னுடைய நல்ல எண்ணங்களாலும் எப்பொழுதும் என் பிள்ளை தனக்கு வேண்டியதை தான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாயே தவிர ஒரு பொழுதும் யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு கஷ்டங்களையும் என் பிள்ளை நீ கொடுத்ததில்லை என்பதுதான் உண்மை. இனி எந்த நிலையிலும் உனக்கான ஒவ்வொன்றையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்காதே. இந்த வராகி நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள். நான் இருக்கும் பொழுது உனக்கு வெற்றி உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, எத்தனை முறை உனக்கு என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ எதை எதையோ இதுவரையிலும் நினைத்து வருந்தியது எல்லாமும் போதும். உனக்காக என்னாலும் இந்த வராகி நான் இருக்கும் இந்த பொழுதுகளை எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ எப்பொழுதும் சந்தோஷப்பட்டு கொண்டிருக்க வேண்டும். மனமகிழ்ச்சியோடு எதை எதையோ நினைத்து என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்காதே. உனக்காக நான் இருக்கும் பொழுது உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான ஆச்சரியங்களையும் அதிர்ஷ்டங்களையும் நிச்சயமாக சொல்லி தந்துவிடும். என்ன நடந்தது என்று நினைத்து இனி ஒருபோதும் நீ வருந்த வேண்டாம். எவ்வளவோ விஷயங்கள் உனக்கு நடந்திருந்த பொழுதிலும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கும் எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும்.
எல்லாவற்றையும் சரியாக என் பிள்ளை நீ மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லது நடக்க எப்பொழுதும் யார் துணை தேவை கிடையாது. நல்லதையே மற்றவர்களுக்கு நீ செய்யும் பொழுது யாருடைய துணையையும் நீ எதிர்பார்க்க வேண்டிய அவசியமும் உனக்கு ஒருபோதும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள். எந்த இடத்தில் எல்லாம் காயங்கள் வந்திருக்கிறதோ அந்த இடங்களில் எல்லாம் உனக்கான தேவைகளும் உன்னை சுற்றி வருகிறது என்பதனை நீ மறக்காதே. என்னதான் நம்மை சுற்றி கெட்ட மனிதர்கள் இருந்தாலும் அவர்களுக்கு மத்தியில் சில நல்ல மனிதர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள் என்பதனை நீ மறக்காதே. எவ்வளவுதான் நமக்கு வேண்டாதவர்கள் நம்மை சுற்றி இருந்தாலும் நமக்கான ஒரு சிலரும் நம்மை சுற்றி இருக்கத்தான் செய்கிறார்கள். அந்த ஒரு நம்பிக்கையை பற்றி கொண்டுதான் இந்த வாழ்க்கையை நாம் நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதனை நீ மறக்காதே. அந்த நம்பிக்கை ஒன்றை அடிப்படையாக கொண்டு தான் இந்த வாழ்க்கையில் நாம் நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதனையும் நீ மறக்காதே. இனி என்ன நடந்தது, ஏது நடந்தது, எது முடிந்தது, எது நடக்கிறது என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு உன்னோடு உடன் வரக்கூடிய இந்த நேரங்களை எல்லாம் நீ கவனமாக புரிந்து கொண்டு வாழத் தொடங்கு. இனிமேலுமா வாழ்க்கையை வாழத் தொடங்க வேண்டும். எனக்கு நிறைய வயதாகிவிட்டது தாயே என்று நீ சொல்லலாம். அப்படியும் சில பிள்ளைகள் இருக்கத்தானே செய்கிறார்கள். என் குழந்தையே, வயது என்பது ஒரு எண்ணிக்கை. இங்கு சிலரினுடைய மனநிலை எப்படி இருக்கும் தெரியுமா? தன் வீட்டில் இருக்கின்ற வயதானவர், அதாவது வயதில் மூத்த ஒரு பாட்டியோ வயதில் மூத்த ஒரு நபர் இருக்கலாம். வயது மூப்பின் காரணமாக அவர்கள் இந்த உலகத்தை விட்டு செல்ல நேரிடலாம். ஆனால் ஒரு சிறு வயது உடையவர் இந்த உலகத்தை விட்டு சென்றால் வராத வருத்தம் வயது முதிர்வடைந்து இந்த உலகத்தை விட்டு ஒருவர் செல்லும் பொழுது வருகிறது என்றால் அதற்கு காரணம் அவர்கள் உன் மீது வைத்திருக்கின்ற அன்பு. அந்த அன்பை நீ இழக்க விரும்பவில்லை. அவர் இந்த உலகத்தை விட்டு செல்லக்கூடாது என்றுதான் கதறுவாய். என்னுடைய ஆயுளையும் அவர்களுக்கு சேர்த்து கொடு என்றுதான் நீ சொல்வாய்.
இதுபோலத்தான் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை சுற்றி ஒவ்வொன்றாக நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி ஒவ்வொன்றாக இந்த வாழ்க்கையில் உன்னை என்னவென்று சொல்லிக் கொண்டிருக்கின்றது. இந்த வராகி நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி என்னாலும் உனக்கான ஒவ்வொரு தருணத்தையும் நிச்சயமாக என்னவென்று எடுத்துச் சொல்ல வருகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தெய்வம் உன்னை காக்கும் இந்த நேரம் இனி உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை மறக்காதே. இந்த வராகி நான் உடனிருந்து உனக்கு அத்தனையையும் தெளிவாக எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை நன்மைப்படுத்தத்தான் வருகிறது என்பதனை புரிந்து கொள். இந்த தெய்வத்தின் அன்பு உனக்கு என்ன கொடுக்கும் என்று நீ யோசிக்கிறாயோ அதை எல்லாமுமே என் குழந்தை நீ சரியாக பெற்றிட வேண்டும். காரணத்தோடு உனக்கு நடக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதுமே உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனையும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இது போன்ற உயிர்கள் இங்கு வாழ வேண்டும் என்று நினைப்பது தவறு கிடையாது. ஆனால் காலமும் நேரமும் முடியும் பொழுது எல்லோரும் இங்கிருந்து கிளம்ப வேண்டியதுதான். அவர்களும் எத்தனை காலம்தான் உனக்கு அன்பை கொடுத்து கொடுத்தே அவர்களும் இருந்து கொண்டிருக்க முடியும். நீயும் அவர்களுக்கு அதே உண்மையான அன்பையும் கொடுக்க வேண்டும் என்பதனையும் மறக்கக்கூடாது. இன்று மனிதர்களின் நிலைமை என்ன தெரியுமா? ஒருவன் கெஞ்சினால் மிஞ்சுவார்கள், மிஞ்சினால் அவனிடம் கெஞ்சுவார்கள். இதுதான் உண்மை. தவறை செய்திருந்தாலும் அந்த நொடியில் மன்னிப்பு கேட்டாலும் எதிரில் நிற்பவன் அந்த தவறை மன்னிக்கவில்லை என்றால் மீண்டும் அவன் மீதே பழியை போட்டு அவன் என்னவோ தவறு செய்வது போல நினைக்க வைத்து விடுவார்கள். இப்படித்தான் உலகம் சென்று கொண்டிருக்கின்றது. அதனால் இதுவெல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த அனுபவம் என்று புரிந்து கொள். இது எல்லாமும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த மிகப்பெரிய அனுபவத்தில் மிகப்பெரிய மாற்றம் என்பதனை நீ புரிந்து கொள். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் ஒவ்வொன்றையும் நாம் உணர வேண்டிய நேரம் இது. இந்த வராகி உடனிருக்கும் இந்த காலம் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. அம்மாவினுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு எல்லா சந்தோஷங்களையும் நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை மறந்து விடாதே. இனிமேலும் உனக்காக நான் சொல்லிக் கொடுக்கும் எல்லாவற்றையும் நீ நிறைவாக ஏற்றுக்கொள்ள தயாராக இரு.
என்னதான் நடக்கும் என்றும் ஏதுதான் நடக்கும் என்றும் என் குழந்தை நீ எந்த இடத்திலும் கலங்கிக் கொண்டும் தவித்து கொண்டிருக்காதே. இனி உனக்காக இந்த வராகி நான் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நான் கொடுக்கும் இந்த நேரங்களை உணர்ந்து நீ எப்பொழுதும் நல்ல பிள்ளை போல வாழ்ந்திட வேண்டும் என்பதனை மறக்காதே. வராகி என்பவள் உன்னை சுற்றிலும் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொன்றிலும் உன் மீது அவ்வளவு அக்கறை கொண்டு உன்னை தேடி வருபவள். அதுவும் இந்த பௌர்ணமி நாளில் உன்னை தேடி வந்து உனக்கு நல்லது நடத்தி கொடுக்க நான் நினைக்கும் இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை எல்லாம் நிச்சயமாக கண்டுகொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. காரணமில்லாமல் நீ அங்கும் இங்கும் உன்னுடைய மனதை அலைபாய விட்டு கொண்டிருக்காதே. உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லதற்கு என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். தேவையில்லாதது தெளிவில்லாதது என்று இருப்பது ஒவ்வொன்றும் தானாக உன் வாழ்க்கையை விட்டு விலகி ஓடிவிடும். உண்மை, நேர்மை, எப்பொழுதும் உனக்கான அன்பு என்று இதை தாங்கி வருகின்றவர்கள், உன்னை முழுக்க முழுக்க தாங்குகின்றவர்கள் உன்னை தேடி வந்து விடுவார்கள். உன்னை விட்டு விலகுகின்ற விஷயங்கள் எப்பொழுதும் உனக்கானது இல்லை என்பதும் உன்னை தேடி வருவது உன் வாழ்க்கை என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது போதும். வேறெதை நினைத்தும் நீ வருந்த வேண்டாம். வேறு எதை பற்றி யோசித்தும் என் குழந்தை நீ கலங்க வேண்டாம். நான் இருக்கும் இந்த பொழுதுகளை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக ஏற்றுக்கொண்டு உனக்கு அத்தனையிலும் நான் நடத்தக்கூடிய இந்த வெற்றியை நீ என்னவென்று புரிந்து கொண்டு நம்பிக்கையோடு வாழ்ந்திடத்தான் வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நல்லது நடக்கட்டும். இந்த வராகி நான் இருந்து உன்னை வழிநடத்தும் இந்த நேரம் உனக்கு வெற்றியும் உறுதிபட உத்திரவாதத்தோடு கிடைக்கட்டும். என்றும் என்றென்றும் நான் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் இந்த வராகி நான் உன்னை தேடி வருகின்ற இந்த காலங்களை எல்லாம் கைவிட்டு விடாமல் நீ நல்லபடியாக இருந்து கொண்டிருந்தால் அது போதும். என்ன நடந்தாலும் அவை அத்தனையிலும் உனக்கான பெருமகிழ்ச்சி உன்னை தொடரும் இந்த நேரம் நீ எதை எதையும் தொலைத்து விடாதே, எதை எதையும் விட்டு விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை நான் சொல்வதை நீ நிச்சயமாக உன் வாழ்க்கை என்று மாற்றி உனக்கான தருணங்கள் என்று உணர்ந்து நீ சந்தோஷமாக வாழத்தான் வேண்டும் என்பதனை நீ மறக்காதே.
எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது. இனி நீ நம்பிக்கையோடு எதையும் செய்ய ஆரம்பித்து விடு. வாழ்க்கை ஆரம்ப கட்டத்தில் உனக்கு என்ன கொடுத்தது என்று நீ யோசித்து பார். இந்த அளவிற்கு கூட யார் வாழ்க்கையிலும் நடந்தது கிடையாது. உனக்கு தெய்வம் உடன் இருப்பதனால் உன்னை தாங்கி பிடித்திருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் உணர்ந்து உன்னை சூழ்ந்து வரும் இந்த அன்பிற்கு எப்பொழுதுமே அடிபணிந்து நீ நல்ல பிள்ளையாக வாழ்ந்து விட்டாயானால் அது போதும். உனக்கு எப்பொழுதுமே நல்லது நடக்கும் என்பதனை தெரிந்து கொள்வாய். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு உண்மைகள் உன்னை தேடி வரும் என்பதனை தெளிவாக தெரிந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. எந்த இடத்தில் எல்லாம் உன்னை இந்த வாழ்க்கை ஆட்டி படைத்ததோ, எந்த இடத்தில் எல்லாம் இந்த மனிதர்கள் உனக்கு காயங்களை கொடுத்தார்களோ, அந்த இடத்தில் எல்லாம் இனிமேல் நீ மீண்டு வரப்போகிறாய் என்பதனை மறக்காதே. மீண்டு வந்து உனக்கான வெற்றியை நிச்சயமாக நீ பெறப்போகிறாய் என்பதனை மறக்காதே. உனக்கென நான் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய ஆச்சரியத்தை உனக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை புரிந்து கொள். காரணமில்லாமல் இங்கு எதை எதையும் நீ யோசித்து வருந்தி கொண்டிருக்க வேண்டாம். தேவையில்லாது எதையும் நினைத்து என் குழந்தை நீ வருந்தி கொண்டிருக்க வேண்டாம். அதிர்ஷ்டம் என்பது உன்னை தேடி வரும் இந்த காலம் இனி உனக்கு நான் தரக்கூடிய ஒவ்வொரு வெற்றியையும் நீ உண்மையென உணர வேண்டிய காலம் என்பதனை மறக்காதே. இந்த வராகி நான் உனக்காக என்ன சொல்ல நினைத்திருக்கிறேன் என்று நீ யோசிக்கிறாயோ அதை எல்லாமுமே நான் சரியாகவே உனக்கு தந்திடுவேன் என்பதனை மறக்காதே. என்றும் என்றென்றும் உன் தாயின் அன்பு உன்னை தொடரும் என்பதனை புரிந்து கொள். இந்த வராகி உடனிருப்பாள் என்பதனை நீ நிச்சயமாக கவனித்து கொண்டாலே அது போதும். எதிர்பாராதது கூட உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நீ எதிர்பார்த்த பல சந்தோஷத்தை உனக்கு தந்துவிடும் என்பதனை தெரிந்து கொண்டால் அது போதும். உன்னை சுற்றியிருந்து இத்தனை நாளும் வேதனைப்படுத்தியவர்கள் நிச்சயமாக இனிமேல் உனக்கு நல்லதை செய்ய வேண்டிய நேரம் வரும். சுற்றியிருந்து உன்னை சந்தோஷப்படுத்தியவர்கள் எல்லோரும் உன்னிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அம்மா சொன்னது போல பௌர்ணமி நாளில் உன் இல்லத்திற்கு வந்த தெய்வத்தின் அன்பு உனக்கு போதும் என்று நீ நினைத்தாயானால் இனிமேலாவது எல்லா செயல்களையும் முன்னின்று தைரியத்தோடு நீ செய்ய தொடங்குவாய்.
ஆருத்ர தரிசனத்தினுடைய நாள் இந்த நாள். அதாவது சிவபெருமான் சந்தோஷத்தில் ஆனந்த தாண்டவமாடியதை பார்த்திட்ட நாள் இந்த நாள். அதனால் இது போன்ற ஒரு பேரதிர்ஷ்ட நாளில் உன்னுடைய மனதிற்குள் நல்ல எண்ணங்கள் முழுக்க முழுக்க நிறைந்து ஓடட்டும். நல்ல எண்ணங்கள் முழுக்க முழுக்க உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த வராகியானவள் உனக்காக எதை நடத்தினாலும் சரி, அதிலிருந்து உன்னுடைய வெற்றி எப்பொழுதும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். சொல்ல சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான வெற்றியை உறுதிப்படுத்தி தருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடக்கும் எல்லா நல்ல விஷயங்களும் உன்னை எப்பொழுதும் மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நேரமும் உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொள். அது உன்னை இன்னமும் அதிகமாக உற்சாகப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று உனக்கு நடப்பதை நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. நல்லதே நடக்கட்டும் என் பிள்ளைக்கு, என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.